நவம்பர் 15 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சண்முகத்தை மயக்கிறதுக்காக பரணி ஒரு சில வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. டீ கொண்டுட்டு போய் கொடுக்குறதும், சண்முகம் சாமி கும்பிட இல்லை அவங்கள கூப்பிட்டு கண்ணடிச்சு முத்தம் கொடுத்து வம்புழுக்கிறதுமாவே இருக்கிறாங்க பரணி. சண்முகம் கோவப்பட்டு, நான் இப்போ சாமி கும்பிடவா வேணாமா, எதுக்கு நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொன்ன உடனே பரணி அங்கேருந்து போயிடுறாங்க. சண்முகம் கடைக்கு போக இல்லை ஃபோனை பார்க்குறாங்க. 4-5 மிஸ்டு கால் வந்திருக்குது. என்ன இசைக்கு இத்தனை டைம் கூப்பிட்டுருக்குறா, திரும்ப கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப்னு வருது, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலான்னு பரணியும் சண்முகமும் இசைக்குடைய வீட்டுக்கு வர்றாங்க. என்ன மாமனாரே, இப்போனாவது வேஷ்டியை பெல்ட் போட்டு கட்டியிருக்கிறீங்களா, இல்லைன்னா மறுபடியும் உருகிற போகிறோம் அப்படின்னு பயங்கர காமெடியோட பேசிகிட்டு இருக்கிறாங்க சண்முகம். ஐயோயோ இவன் வேற வந்துட்டானே, இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க பாண்டியம்மாவும் சமுத்திர பாண்டியும். எசக்கி எசக்கி நீ எங்கே இருக்கிற, அண்ணன் வந்திருக்கிறான் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க சண்முகம். சண்முகத்தை பார்த்த உடனே எசக்கி ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் அண்ணன்னு சொல்லி அழுகுறாங்க. என்ன ஆச்சு, நீ இப்படியெல்லாம் பண்ண மாட்டியே, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அவரை நீ வேட்டியை உருகி அவமானப்படுத்திட்டியே, அதனால வீட்டுக்கு வந்து என்னை அடி அடின்னு அடித்து சீமை தண்ணியை மேலில் ஊற்றி பற்ற வைக்கிறதுக்காக போயிட்டாரு, அதுவும் தீப்பொட்டியெல்லாம் கொளுத்திட்டாரு, அந்த டயத்தில் தான் அத்தை வந்து காப்பாத்துச்சு, இல்லைன்னா இந்நேரம் நான் கறிக்கட்டையாக போயிருப்பான் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஏண்டா ஒரு பொம்பளை கிட்ட போய் ஓ வீரத்தை காட்டியே, ஓ வேட்டியை உருகுனதுன்னா நீ என்கிட்ட தானே ஓ வீராப்பை காட்டியிருக்கணும் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற ஸ்டூலை எடுத்துட்டு சவுந்தரபாண்டி அடிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ தான் பாக்கியா வந்துட்டு, டே சிவபாலா, உங்கள் அப்பாவை அடிக்கிறதுக்கு தான் போனால் சண்முகத்தை நீ தானே தடுத்து நிறுத்தணும், இது என் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சண்முகம் சேர தூக்கிட்டு போன உடனே எல்லாருமா சேர்ந்து சண்முகத்தை தடுத்தாடுறாங்க. டே வெறும் பயலா, என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, இது ஏன் வீடு, ஏன் வீட்டுக்குள்ளே வந்து என்னையவே அடிக்கிறியா, என் சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு தானே உன் தங்கச்சியை இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்ச, என் மகளை நீ கட்டிட்டு போனால் மறுபடியும் அந்த சோடா புட்டிக்கு உன் தங்கச்சி வீராவை கட்டி வைக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற, மொத்த குடும்பமாக வந்து என் சொத்தை அள்ளிட்டு போகலான்னு நினைக்கிறீங்களா, ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், எல்லாத்தையுமே நான் அனாதை ஆசிரமத்துக்கு தான் எழுதி வைப்பேன் அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. யாருக்குடா வேணும் உன் சொத்து, உன் சொத்து என் மசருக்கு சமம், உன் சொத்தெல்லாம் ஊருக்கு ஊரைய வந்து கொள்ளையடிச்சு நீ சொத்து சேர்த்து வைப்பா, அதுக்கு நான் ஆசைப்படுவானா அப்படின்னு பயங்கர சண்டை போட்டுட்ருக்குறாங்க. ஒரு வழியாக சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க சண்முகத்தை. அப்போ எசக்கி, அண்ணன் என்னை இங்கே விட்டுட்டு போகாத, என்னை கூட்டிகிட்டு போயிருனே அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. எசக்கி நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நீ பொறுத்துக்க, அண்ணன் நான் என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நான் உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
வீட்டுக்கு போன உடனே வைகுண்ட செய்தியை கேட்டுட்டு பயங்கரமாக கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்னத்தா உன் அப்பங்கிறதுக்காக நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறியா? அங்கே என் பிள்ளை இந்நேரம் கறிக்கட்டையாக போயிருக்கும். என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்கள் அப்பாவை கூறு போட்டு வித்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. டேய் சண்முகம், நீ இவ்வளோ பொறுமையாக இருக்கிறல, இதே மாதிரியே காயை நகர்த்து, அப்போ தான் எங்கள் அப்பாவை வந்து ஏதாவது பண்ண முடியும். எங்கள் அப்பாவுக்கு கொடுக்குற பதிலடியே நீ பொறுமையாக இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சண்முகம் வந்துட்டு பரணி பேசுகிறதெல்லாம் சுத்தமாக காதுலேயே வாங்கலை. அவங்க எப்படியாவது எசைக்கு இங்கே கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.